Digital gold வழியாவோ இல்லை டிஜி ஆப் மூலமாவோ நீங்கள் வாங்குற தங்கம் ஒவ்வொன்றுத்துலையுமே நீங்கள் நஷ்டத்தை தான் சந்திக்கிறீங்க அப்படின்னு Zerodhaவோட நிறுவனர் நிதின் காமத் தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் Security Exchange Board of India, அதாவது sebi, digital gold apps எதுவுமே நாங்கள் ரெகுலேட் பண்ணலை, இந்த மாதிரி அன்ரெகுலேட்டடான ஆப்ஸில் போயிட்டு நீங்கள் தங்கம் வாங்காதீங்க, அப்படி வாங்குனீங்கன்னா அதன் மூலமாக ஏற்படுற விளைவுகளை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை கோட் பண்ணுற விதமாக நிதின் காமத் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரியான ஆப்ஸில் நீங்கள் தங்கம் வாங்கும்போது இல்லை வந்து பத்து ரூபா நூறு ரூபா அப்படின்னு கொடுத்து நீங்கள் தங்கத்தை வாங்கும்போது அதனால நீங்கள் லாபம் அடையலை, கண்டிப்பாக நஷ்டம் மட்டும்தான் அடையிறீங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. அப்படி நிதின் காமத்தோட பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி இதுல நம்ம நஷ்டம் அடைகிறோம், அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு, செபி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் கோல்டா வாங்குறதை விட டிஜிட்டல் கோல்டு தான் சிறப்பா இருக்கும், அதன் மூலமா நம்ம நிறைய பணத்தை சேவ் பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் சமீப காலமா நம்ம நிறைய கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில நான் டிஜிட்டல் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு நீங்க இறங்கிட்டீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டிஜிட்டல் கோல்டு ஆப் மூலமா நீங்க தங்கம் வாங்குறது. இதை நிறைய ஜுவல்லர்ஸ் நடத்துறாங்க, என்பிஎஃப்சிஸ் நடத்துறாங்க, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான நிறைய பேமெண்ட்ஸ் ஆப் கூட இந்த டிஜிட்டல் கோல்டை வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நீங்க குறைஞ்சபட்சம் பத்து ரூபாய் கூட கொடுத்து அன்னைக்கான அந்த பத்து ரூபாய்க்கு எவ்வளவு தங்கம் வருமோ அதை நீங்க ஒரு ஃபிராக்ஷன்ஸ் ஆஃப் மில்லிகிராம்ஸ்ல நீங்க அதை வாங்கிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ நிதின் காமத் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நூறு ரூபாய்க்கு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி மற்ற சார்ஜஸ் இதெல்லாம் சேர்த்து அதுவே ஒரு ஆறு பர்சன்டேஜ் எடுத்துப்பாங்க, மீதி தொகை தான் உங்களுக்கு லாபமா இருக்கும். ஸோ வாங்கும் போதே ஒரு ஆறு பர்சன்டேஜ் நீங்க இழக்கிறீங்க, இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நஷ்டம் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. செபி சமீபத்துல இது தொடர்பா என்ன விளக்கம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, அவங்க இதுல இருக்கிற லாஸை பத்தியோ இல்ல ஜிஎஸ்டியை பத்தியோ எல்லாம் எதுவும் பேசல. ஆனா இந்த ஆன்லைன் டிஜிட்டல் கோல்டு ஆப்ஸ்ல நீங்க தங்கம் வாங்கும்போது அது செபியால ரெகுலேட் பண்ணப்படலை, நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணத்துக்கும் அவங்க உங்களுக்கு தரதா சொல்ற கோல்டுக்கும் நாங்க எந்த விதத்திலையும் கேரண்டி கொடுக்க முடியாது, அது அதுல உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் வந்ததுன்னா கூட செபியால அதுல எந்த ரோலும் பிளே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் செபி தரப்புல இருந்து கொடுத்த விளக்கமா இருந்தது. ஸோ இதே மாதிரி பதிவு செய்யாத நிறுவனங்கள்ல இல்ல டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல நீங்க முதலீடு செய்றீங்க அப்படின்னா அதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இல்ல நீங்க முதலீடு செய்யணும் அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறமா நீங்க எந்த ஆப்லயோ இல்ல எந்த இன்டர்ஃபேஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ரெகுலேட்டடான ஒரு பாடி தானா அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்க யோசிங்க. இன்னொரு பக்கம் இந்த டிஜிட்டல் கோல்டில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது செபி தரப்புலேருந்து சொல்றது என்னன்னா, அந்த நிறுவனங்கள் ரெகுலேட் பண்ணப்படாததுனால உங்களோட பணத்தை அவங்க ஏமாத்திட்டாலோ இல்லை அதுக்கு இணையான தங்கத்தை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலனாலோ இல்லை அதுக்கு இணையான வேல்யூவை உங்களுக்கு அவங்க கொடுக்கலனாலோ அதில் வந்து நீங்கள் தான் ஏமாத்தப்படுவீங்க. ஸோ இதனால உங்களுக்கு லாஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ நான் தங்கத்தில் முதலீடு செய்யணும், ஃபிசிக்கல் கோல்டில் எனக்கு மேக்கிங் சார்ஜஸ் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, இதை தவிர்த்துட்டு நான் சேஃபாக கோல்டு வாங்கணும் அப்படின்னா எனக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் வரும். அதுக்கு தான் நிதின் காமத்தும் என்ன கோட் பண்ணியிருக்காரு, செபியும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இடிஎஃப்ஸ் இல்லை இஜிஆர் மாதிரியான விஷயங்கள்ல நீங்க முதலீடு செய்யலாம். இது எல்லாமே செபியால ரெகுலேட் பண்ணப்பட்ட பாடிஸ் தான். இந்த பாடிஸ்ல நீங்க முதலீடு செய்யும் போது உங்களுக்கு செபி பேக் பண்ற ஒரு ப்ராடக்ட்ல நீங்க முதலீடு செய்றீங்க அப்படிங்கிற அஷூரன்ஸும் கிடைக்கும். ஸோ நிதின் காமத்தும் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நீங்க அன்ரெகுலேட்டடான பாடிஸ்ல போய் முதலீடு செஞ்சு அதன் மூலமா வர சிக்கல்கள்லாம் மாட்டிக்காதீங்க, அதுக்கு பதிலாக ரெகுலேட்டடான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நீங்க முதலீடு செய்யுங்க அப்படிங்கிறத அவரும் வலியுறுத்தியிருக்காரு. இந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.